நேயர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் நாம் சதுரமான பூமியை வாங்கலாமா, ஸ்கொயர் பூமியை வாங்கலாமா, சதுரமான பில்டிங் கட்டியிருக்காங்க அதை வாங்கலாமா, அதில் ஏதாவது தோஷம் இருக்குமா? இல்லை சார், எங்கள் ஃப்ரெண்டு வந்து சதுரமான வீட்டில் தான் இருக்கார், அதில் தோஷம் இருக்காதுன்னாங்க, ஆனால் அந்த வீட்டில் போன பிற்பாடு அவர் சந்தோஷமாக இல்லை, அதுக்கு என்ன காரணம்? சதுரமான வீட்டில் போயும் எங்கள் நண்பருடைய ஆரோக்கியம் சரியில்லை, அதுக்கு என்ன காரணம்? சதுரமான வீடு எல்லோரும் சொல்கிறாங்க நல்லாவே இருக்கும், அப்போது ஏன் பணம் வரவில்லை? இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்கின்றது. பாருங்க, ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன், சதுரமான வீடு, ஸ்கொயர் வீடு அல்லது பூமி வாங்கலாமா? கண்டிப்பாக வாங்கலாம். 20க்கு 20, 30க்கு 30, 50க்கு 50, 10க்கு 10 கண்டிப்பாக பூமியை வாங்கலாம். வீடாக இருந்தால் ஆமாம், கண்டிப்பாக வாங்கலாம். அதுவும் உங்களுக்கு நன்மை செய்யும். சதுரமான வீடு கிடைச்சா நாங்கள் சாதாரணமாக சொல்வோம், தெய்வ பூமிக்கு சதுரமான வீடுகள் இருந்தால் அது வந்து ஆரோக்கியத்தை கொடுக்கும், பணத்தை கொடுக்கும், லக்ஷ்மியை கொடுக்கும், உங்கள் வீட்டில் பல சந்தோஷங்களை கொடுக்கும். ஐயா, சதுரமான வீடை வாங்கிட்டோம், ஆனால் எந்த திசை அப்படின்னு சொல்கிறீங்க. எந்த திசை, சவுத் இருந்தாலும் பரவாயில்ல, நார்த் இருந்தாலும் பரவாயில்ல, ஈஸ்ட்டு வெஸ்ட்டு 4 திசையும் சதுரமான பூமி வீடு கிடைச்சால் கண்டிப்பாக நீங்கள் வாங்கலாம். அப்போ ஏன் நம்மளுடைய நண்பருக்கு இந்த மாதிரி சதுரமான பூமியில் நோய் நொடி வந்தது, பிரச்சனை வந்தது? நம்ம பாருங்க, தெற்கு சதுர வீடு இருந்து அதுக்கு ரோடு ஹிட் ப்ராப்பர்ட்டி இருந்தால், ரோடு ஹிட் ப்ராப்பர்ட்டினா தெரு குத்து அப்படின்வோம், தெரு குத்து இருந்தால் அந்த வீட்டில் நோய் நொடி பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்கும். கிழக்கு ப்ராப்பர்ட்டி வாங்கிட்டீங்க சதுரமாக, ஆனால் அதுக்கும் ஒரு ரோடு ஹிட் இருக்குது, ஆனால் அது தென் கிழக்கில் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு நோய் நொடி, சண்டைகள், பிரச்சனை, கடன் எல்லாமே ஆயிடும். வடக்கு ப்ராப்பர்ட்டி வாங்கிட்டீங்க, வடக்கில் நார்த் வெஸ்ட் வட வட மேற்கில் ரோடு ஹிட் ஆனால் அந்த ப்ராப்பர்ட்டி வேஸ்ட் ஆகிடும். பலவிதமான சிக்கலில் மாட்டுவீர்கள். மேற்கு திசையில் தென்மேற்கில் ரோடு ஹிட் ஆனால், சவுத் வெஸ்டில் ரோடு ஹிட் ஆகுது மேற்கில், அப்போ அந்த ப்ராப்பர்ட்டி சதுரமாக இருந்தும் வேஸ்ட்டு, ஜூதாடிகளுடைய ப்ராப்பர்ட்டியாக மாறிவிடும். சதுரமான வீடு இருக்குது, எங்கள் அப்பா கட்டும்போது நல்லா கட்டினார், கோடீஸ்வரனாக இருந்தார். ஆனால் நாங்கள் இப்போ கஷ்டப்படுறோம். அதுதான். அது ஏன் கஷ்டப்படுறீங்க? ஏன்னா சதுரமாக வீடு வாங்கியும் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தென்மேற்கு திசையில் பிரதான வாசலை அமைச்சிட்டீங்க. அதனால் உங்களுக்கு பெரிய பெரிய பிரச்சனைகள், பேர் கெடுறதுக்கு வாய்ப்பெல்லாம் உருவாகிவிட்டது. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் மதிய பகுதியில் தண்ணீர், போரிங், கிணறு இருந்தால் சொத்து எல்லாமே போயிடும். உங்கள் வீட்டில் பிறக்கிற குழந்தைகளுக்கு ஆரோக்கியம் கெடும். சில குழந்தைகள் புத்தி சுவாதீனம் இல்லாத குழந்தைகள் பிறக்கும். சதுரமான வீடு இருந்து தென்கிழக்கில் நீங்கள் ஒரு தண்ணீர் போரிங் ஏதாவது போட்டுட்டீங்க, கிணறு போட்டுட்டீங்கன்னா உங்கள் மகனுக்கு 25லேருந்து 32 வயசுக்குள்ள ஏதாவது பெரிய ஆயுள் பங்கம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உள்ளது. நான் இப்போ ரீசெண்டாக வெஸ்ட் பெங்கால் போயிருந்தேன். அங்கே ஒரு பெரிய ஆயில் மில் ஏக்கர் கணக்கில் இருக்குது. ஆனால் இவங்க என்ன செஞ்சுருக்காங்க, வீட்டுக்கு தென்கிழக்கில் வாட்டர் டேங்க், கிரவுண்ட்லேயே அங்கேயே போரிங்கு எல்லாமே அமைச்சிட்டாங்க. அரே பையா, நீங்கள் நீக்கிடுங்க, இல்லைன்னு உங்கள் பையனுக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அது ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட 2 மாதம் ஆயிடுச்சு. கேட்கல, மாற்றிடலாம் அப்புறம் பண்ணலாம். ஏன்னா பல 600-700 பேர் வேலை செய்கிறாங்க, இந்த வாசலை மாற்றுங்க அப்படின்னு, இந்த தண்ணியை மாற்றுங்க. சதுரமான பிளாட், பிரமாதமான பிளாட், மேலே இருக்காங்க, நல்ல பில்டிங். இப்போ பாருங்கள், விதி அண்ட் கர்மா. இப்போ நான் ஷூட்டிங் வரேன், 4 நாள் முன்னே தான் என்கிட்ட ஒரு நியூஸ் வருது. அந்த பையனுடைய மாமனார் என்னை இட்டுன்னு போனவர் ஃபோன் பண்ணுறாரு, குருஜி குருஜி என்னப்பா அப்படின்னு. பச்சைக்கு ஆக்சிடெண்ட் ஹோகயா, பையனுக்கு ஆக்சிடென்ட், மேஜர் ஆக்சிடென்ட் நடந்துடுச்சு, என்ன ஆகும் ஏதாகும் அப்படின்னு கவலைப்பட்டார். அதனால் சதுரமான பூமி வாங்கி விட்டாலும் அதோடைய பிரதான வாசல் நீச்ச வாசலாக இருக்கக்கூடாது. தென்மேற்கு, தென்கிழக்கு, வடமேற்கு இருக்கக்கூடாது. இருந்தால் அதுலேயும் இந்த தண்ணீர் தொட்டி, கிணறு, போரிங் தெற்கில், தெற்கு மத்திய பகுதியில், தென்கிழக்கில் இருக்கவே கூடாது. அல்லது உங்கள் வாழ்க்கை ஃபுல்லாகவே கெட்டுடும். உங்கள் சொத்து எல்லாமே யூஸ்லெஸ்ஸாக ஆகிடும். நீங்கள் கோடிக்கணக்கில் சம்பாரித்து பெரிய பில்டிங் வாங்கி பெரிய 5 மாடி 6 மாடி பங்களா கட்டிட்டாலும் உங்களுக்கு பெரிய பெரிய பிரச்சனைகள் உருவாகும். சதுரமான வீடு இருந்தும் அந்த பூமியில் வடக்கில் வீடை கட்டிட்டு தெற்கு காலியாக விட்டால் அந்த வீட்டு கட்டின வீட்டுக்கு வடகிழக்கில் நீங்கள் சமையல் அறையை வைத்தால் உங்கள் வீட்டில் யாருக்கும் கல்யாணம் நடக்காது. எல்லோருக்கும் பிரச்சனை இருக்கும். பெண்களுக்கும் பிரச்சனை இருக்கும், ஆண்களுக்கும் பிரச்சனை இருக்கும். சுபகாரியமே நடக்காது. மனைவிக்கு கேன்சர் வர்றதுக்கு பெரிய பெரிய வாய்ப்புகள் உருவாகும். ஏனென்றால் சதுரமான பூமி இருந்து அதில் பாதி வடக்கு திசையில் நீங்கள் வீடை கட்டிவிட்டால், தெற்கே காலியாக விட்டால், அந்த கட்டின வீட்டுக்கு வடகிழக்கில் சமையல் அறை இருந்தால் கண்டிப்பாக கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அதனால் சதுரமான பூமி இருக்கு என்று நினைக்கக்கூடாது. சதுரமான பூமி எல்லோருக்கும் நன்மையே செய்யும், தீமை செய்யாது. ஆனாலும் நம்முடைய உள் அமைப்புகள் சரியில்லை என்றால் அது நம்மளை கெடுத்து விடும், நம்முடைய வாழ்க்கையை கெடுத்து விடும். அதனால் சதுர பூமியை வாங்கலாமா? கண்டிப்பாக வாங்கலாம். அதில் நாம் அமைக்கிறோம் வீட்டு படிக்கட்டு, தூங்குற அறை, சமையல், ஓவர்ஹெட் டேங்க் இதெல்லாமே சரியான திசையில் இருக்க வேண்டும். வீட்டுக்கு எதிர்க்க பெரிய கிணறு இருக்கக்கூடாது, குளம் இருக்கக்கூடாது. வடக்கு திசையும் கிழக்கு திசை சேரும் இடத்தில் பெரிய பெரிய மரங்கள் இருக்கக்கூடாது. அதுவும் இந்த நாம் அரச மரமோ வேறு ஏதாவது ஒரு பெரிய மரமும் வெளியே இருந்தால் அதை நம்முடைய சுபத்துவத்தை இழுத்துடும் அப்படியே. அதனால் எல்லோருக்கும் சொல்கிறேன், சதுரமான பூமி உங்களுக்கு கிடைக்குதுன்னா வாங்குங்க, அது உங்களுக்கு நன்மையை செய்யும், தீமை செய்யாது. ஆனால் கட்டும் பொழுது மாத்திரம் ஒரு பக்காவை ஸ்கெட்ச் போட்டு அதுக்கப்புறம் கட்டுறது ஆரம்பித்தால் சதுரமான பூமியில் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழலாம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் கடவுள் டிவி. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.